தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மதுரை வடக்கு தொகுதியுடைய துணைச் செயலாளர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது வந்து ஐயா பிடிஆர் தியாகராஜன் அவருடைய வீட்டிற்கு அருகில் அப்படிங்கிற செய்தியோடைய வந்து காலையிலிருந்து அனைவருமே பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு விடயமா இருக்குதுங்க. ஏன்னா இந்த வருடங்கள் மட்டுமே பார்த்துட்டோம் அப்படின்னா அது எக்கச்சக்கமான கொலைகளுக்கு போயிட்டு நிற்கிது. அதாவது இந்த ஒரு மாதத்திற்கு மட்டுமே வந்து 50க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கிறது அப்படின்னும், அதுவும் இந்த 3 வருடத்தில் மட்டுமே வந்து 1000த்திற்கு மேற்பட்ட கொலைகள் வந்து நடைபெற்று இருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. இதுல முக்கியமாக கட்சியுடைய பொறுப்பாளர்களை வந்து அதிக நபர்கள் வந்து கொல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையே வந்து பதிவு பண்ணி அனைவரும் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே போல அண்ணன் சீமான் அவர்களுமே வந்து ஒரு போராட்டம் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்தார். கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து குற்றவாளியை வந்து உடனே கண்டுபிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை கண்டிப்பாக நாங்கள் வந்து மாநிலம் முழுவதுக்கும் வந்து வெடிக்க வைப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருப்பாரு. ஸோ இன்றைய தினம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பகிர்ந்த ஒரு ட்வீட்டாக தான் இது இருக்கிறதுங்க. இது குறித்து அனைவரும் பகிர்ந்துருக்காங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடுதலாக இந்த விடயத்தில் வந்து ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தன்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதையுமே வந்து பதிவு பண்ணி சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ தொடர்ச்சியாக இது மாதிரியான செயல்பாடுகள் இதை மட்டுமே கண்டித்து பேசுகிற தொடர்ச்சியாக இதுக்கு முன்பு அந்த ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறப்பு எப்பவுமே வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இப்படி தொடர்ச்சியாக வந்து முக்கிய நிர்வாகி, அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவர்களும் அதிமுக கட்சி சார்ந்த முக்கிய நிர்வாகிகளுமே வந்து இது மாதிரி வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இதை கண்டிக்கின்ற வகையில் வந்து நாத்தக நிர்வாகி படுகொலை முதல்வர் என்ன செய்கிறார் அப்படிங்கிற கேள்வியோடய வந்து இன்றைய தினம் வந்து ஒரு பிரஸ் மீட் வைக்கும் பொழுது அதை பற்றி பேசுறாருங்க. ஸோ இது வந்து அனைவராலும் வரவேற்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. என்னதான் வந்து அரசியல் களம் அப்படிங்கிறது விக்கிரவாண்டியில் வந்து நாம் தமிழர் வெர்சஸ் பாமக அப்படிங்கிற நிலைமைக்கு மாறி நின்றது. காரணம், முதல் இடத்துல திமுக தான் வரப்போகிறது, ஏன்னா அது ஆளுங்கட்சி அப்படிங்கிற நிலைப்பாடெல்லாம் போனதுக்கு பிறகு இரண்டாம் இடத்தில் யார் வரப்போகிறார், அதுவும் குறிப்பாக வன்னியர் பெல்ட்டுக்குள்ள வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விட்டது அப்படின்னாலே, அதாவது பாமக வாங்கிய பாதி ஓட்டுகள் வந்து வாங்கிட்டாலே வந்து மிகப்பெரிய அது அவர்களுக்கே வந்து பின்னடைவு வந்து அடுத்து வருகின்ற தேர்தல் வந்து இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து தெளிந்துதான் அவர்கள் அந்த 500 ரூபாய் பணம் கொடுத்ததாக இருக்கட்டும், இல்லை அந்த ஆதியம் சார்ந்த விடயங்கள் வந்து எடுத்து முன்வைத்து பேசுனதாக இருக்கட்டும், இதெல்லாம் நடந்தது. ஸோ இதெல்லாம் வந்து என்னதான் தேர்தல் களத்தில் பேசினாலுமே உடனுக்குடனே வந்து தேர்தல் முடிந்து வெளியே வந்த உடனே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இது மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் படுகொலை பற்றிலாம் வந்து உடனே வந்து பேசியிருக்கார் அப்படிங்கிறது அனைவரும் வந்து வரவேற்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பட்சத்தில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய செல்போன் வந்து, அதாவது இதற்கு முன்பு வந்து கைது நடவடிக்கை நடந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது அந்த வார்த்தை குறித்த அந்த பிரச்சனைகள் தான் எல்லாருக்கும் கவனிச்சிருப்பீங்க. அந்த நேரத்தில் அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய செல்போனை வந்து காவல்துறை வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியுமே கவனிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதாவது இதற்கு முன்பு காலகட்டங்களில் என்ஐஏ ரைடு அப்போ வந்து அண்ணன் இசை மதிவாணன் அவர்கள், அண்ணன் தென்னகம் விஷ்ணு அவர்கள், இன்னும் எண்ணற்ற நபர்கள்லாம் வந்து கைது செய்யப்பட்டார்கள் இல்லையா, அவர்களுடைய செல்போனை வந்து இது வரைக்குமே கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு செய்தியாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் அவருடைய செல்போனை வாங்கினதுக்கான முக்கிய காரணமாக என்ஐஏ ரைடு இருந்தது, சரி காரணமாக வாங்கினார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த முறை வந்து இந்த அவர் பாடல் பாடியது வந்து அனைத்து சேனலுமே வந்து டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டது. ஏன்னா வந்து அது பொது மேடையில் பாடிய ஒரு பாடலாக இருக்கிறது. இப்படிலாம் இருந்துமே கூட செல்போனை வந்து பறிமுதல் பண்ணினார், அது வந்து ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு அவரே வந்து ஒரு காணொலி பேசியிருப்பார். யார்? அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள். அந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா கொடுத்து விட்டுருக்கலாம், இன்னி வரைக்குமே கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஏதாவது அந்த ஃபோன்லேருந்து மாட்டிடாதா, ஏதாவது வாய்ஸ் மெசேஜ் வாய்ஸ் ரெக்கார்டு ஏதாவது இருக்காதா அப்படிங்கிறதுனால தான் வந்து காவல்துறை எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை இதற்கு முன்பு காணொலியிலே வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு பதிவும் பண்றாருங்க.
அதே மாதிரி இன்றைய தினம் பார்க்குறோங்க, ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. பெரியதெல்லாம் அந்த ஆடியோ முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு விஷயமே அதில் வந்து எதுவுமே இல்லை. அது வந்து ஒரு சின்ன இது. அதாவது வந்து அமீர் அவர்கள் ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்களிடம் வந்து சில கேள்வி எழுப்புறாரு. அதாவது நான் வந்து உங்கள் கட்சியிலே கிடையாது, உங்கள் கட்சியோட எந்த பொறுப்புலுமே இல்லை, இருந்த பொழுதுலையுமே வந்து நாங்கள் வந்து சில நிலைப்பாடு எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து நாம் தமிழ் கட்சிக்கு சில நேரத்தில் எதிராக இருக்கும் பட்சத்தில் தம்பிகள் என்னிடம் வந்து கோவித்துக் கொள்கிறார்கள், என்ன வந்து என்னோட சேர வேண்டாம் சொல்லி அண்ணன் சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானும் வந்து அங்கே வர விரும்பலை அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ சில பதிவுகள் வந்து பேசியிருக்காங்க. தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து தரக்குறைவாக யாருமே யாருமே சொல்லவே இல்லை. ரொம்ப நாகரிகமான அந்த ஸ்பீச் ஒன்று இருக்குது. அந்த ரெக்கார்டை எடுத்து வந்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து அது வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு மாதிரி போட்டிருக்கிறாரு. அது வந்து கால் ரெக்கார்டு மாதிரி கூட தெரியல, வாய்ஸ் மெசேஜ் மாதிரி ஒன்று அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதை எடுத்து சமூக வலைதளங்களில் இந்த நேரத்தில் பரப்பி விடுறாங்க. ஸோ இந்த விஷயம் அப்படிங்கிறது ஒன்று அவர் அமீர் சைடு இருந்து வந்திருக்கணும், இல்லை அப்படின்னா நான் சாட்டை துரைமுருகன் அவரோட சைடுல இருந்து வந்திருக்கணும். இரண்டு தரப்பிடமிருந்தே வெளியில வரல. யார் மூலியமா வெளியில வருது அப்படின்னா திருச்சி சூர்யா அப்படிங்கிற ஒரு நபர் மூலியமா வருதுங்க. இவர் குறித்து உங்க எல்லாருக்குமே தெரியும். இவரிடமிருந்து வருகிறது அப்படின்னா இந்த ஆடியோ இவர் கையில் எப்படி போச்சு, இவங்க இரண்டு நபருக்குமே கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த செல்போன் இப்போ வந்து காவல்துறை கையில் இருக்கும் பட்சத்தில் இது இந்த ஆடியோ உடனே வெளியில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா மக்களிடம் இருந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா இந்த ஆடியோ வெளியில் வருகின்ற பட்சத்தில் செல்போன்ல இருந்த ஆடியோ யார் லீக் பண்ணி கொடுத்தது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நிற்கிறார்கள். இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? வேற ஏதாவது ஒரு தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறதாலே வந்து இன்றைய தினம் வரைக்குமே வந்து அந்த செல்போன்கள் அப்படி கொடுக்கப்படாமல் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் இருக்குது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.